श्रीमद्वेदान्तरामानुजेति कृपया रङ्गिणीन्यस्तभारं तत्सम्प्राप्तागमान् तद्युतयमनुगणं शिष्टतापूर्णमग्र्यं श्रेष्ठश्रीरङ्गरामानुजमुनिकरुणालब्धमोक्षाश्रमन्तं सत्त्वस्थं श्रीवराहं यतिवरमनघं देशिकं संश्रयामि। वेदान्तलक्ष्मणमुनीन्द्रकृपात्तबोधं तत्पादयुग्मसरसीरुहभृङ्गराजं त्रय्यन्तयुग्मकृतभूरिपरिश्रमन्तं श्रीरङ्गलक्ष्मणमुनिं शरणं प्रपद्ये। श्रीमद्वेदान्तरामानुजमुनिकरुणालब्धवेदान्तयुग्मं श्रीमच्छ्रीवासयोगीश्वर गुरुपदयोरर्पितस्वात्मभारं श्रीमच्छ्रीरङ्गनाथाह्वयमुनिकृपया प्राप्तमोक्षाश्रमन्तं श्रीमद्वेदान्तरामानुजमुनिमपरं संश्रये देशिकेन्द्रं। श्रीरङ्गेशपदे समर्पितभरं श्रुत्यन्तरामानुजश्रीयोगीन्द्रगुरूत्तमेन यमिनः श्रुत्यन्तविद्यात्मनः प्राप्तश्रुत्यवदं स युग्महृदयं श्रीवासरामानुजात् श्रीश्रीवासमुनीन्द्र देशिकमणिं श्रेयोनिधिं संश्रये। श्रीमान् वेङ्कटनाथार्यः कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि। नमस्तस्मै कस्मै च न भवतु निष्किञ्चन जनस्वयं रक्षादीक्षा समधिकसमिन्धानेशसे சுராதீஷஸ்வைரக்ஷணகுபிதசாபாயுதவதோ திருஷத்தா துர்ஜாத பிரசமன பதாம்போஜரஜசே. அதாவது சுந்தரகாண்டத்தில் சுபாஷிதம் அப்படின்ற ஒரு தலைப்பில் சுந்தரகாண்டத்தில் இருக்கக்கூடிய நன்மொழிகள்லாம் எப்படி ஒருத்தருக்கு ரொம்ப முக்கியமாக பயன்படுறது அப்படின்றத பார்த்துட்டு வரோம். இது வரைக்கும் 5 நன்மொழிகள் முடிந்திருக்கு. இப்போ 6வது நன்மொழியாக காத்தயந்தி காரியாணி தூதா பண்டித மானினாக அப்படின்ற இந்த நன்மொழி. அதாவது இதுலேருந்து என்ன சொல்லப்படுறது அப்படின்னா, விவேகம் இல்லாத தூதர்கள் காரியத்தை கெடுத்துருவா. அதாவது செய்யக்கூடிய செயலில் எப்படி பண்ணணும்னு தெரிஞ்சு அந்த செயலை செய்வது தான் ரொம்ப விவேக்கியாக இருக்கக்கூடிய தூதர்களுக்கு அழகு அப்படின்னு சொல்லப்படுறது. இப்போ இது எந்த இடத்துல வருது அப்படின்னு நாம் பார்க்கணும் இல்லையா? சுந்தரகாண்டத்தில் 2வது சர்க்கத்தில் ஹனுமார் முதல் சர்க்கத்தில் இந்த பெரிய கடலை தாண்டின விஷயத்தை நேத்திக்கு பார்க்கும் பொழுது ரொம்ப அழகாக அந்த சுபாஷிதம் சொன்னோமே. அதாவது அவர் எப்படிப்பட்டவராக இந்த கடலை தாண்டினார் அப்படின்னா அவருக்கு எவ்வளவு கூர்மையான மதிநுட்பம் இருந்ததுன்றதெல்லாம் நேத்தி பார்த்தோம். அதாவது திருதிஹி திருஷ்டிஹி மதிஹி தாக்ஷ்யம் சகர்மசு நசீததி, மன உறுதிப்பாடோடு இருந்தார். அதே நேரத்தில் முன்கூட்டியே விஷயங்களை தெரிந்து கொள்கிற மாதிரி இருந்தார் அதை பற்றி. அதே மாதிரி இதனால் வரக்கூடிய அந்த சாதுரியம்ன்றது அவரண்ட இருந்தது. இப்படி அதே மாதிரி தாக்ஷ்யம், அதை எப்படி நிறைவேற்றணும் அப்படின்ற அந்த ஒரு திறமையாக எப்படி செயல்பட்டு இந்த காரியத்தை முடிக்கணுன்றதும் அவர்கிட்ட இருந்தது. இந்த நாளோடு எப்படி ஹனுமார் வந்து அந்த அவருக்கு வந்த தடங்கல்களை எப்படி தாண்டினார்னு. நம்ம இந்த குணங்களை எல்லாம் நாம் கேட்டால் நமக்கு என்ன நடக்க போகிறதுன்னு லோகத்தில் உள்ளவாள்லாம் கேட்கலாம். அவளுக்கு ரெண்டு விஷயம் சொல்லணும். ஒன்று, இவரை மாதிரி நம்ம இருக்க முடியலன்னா கூட இந்த விஷயங்களை தெரிஞ்சுட்டா இது மாதிரி செயல்படுறதுக்கு நமக்கு ஒரு வாய்ப்பாக அமையும். அதனால தான் இப்போ நாம் இத்தனை குணானு வர்ணனங்களை எல்லாம் கேட்டுட்டே இருக்கோமே. பகவானுடைய குணங்கள் என்ன, ஆச்சாரியர்கள் போல சொல்லப்படக்கூடிய ஹனுமாரனுடைய குணம் என்ன, அதே மாதிரி ஆச்சாரியர்களுடைய குணம் என்ன. இப்போ இதெல்லாம் தெரிஞ்சுட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், நமக்கு இதனால் என்ன பிரயோஜனம் அப்படின்னு கேட்டால், நாம் எப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் அணுக வேணுன்றத சொல்லக்கூடியதாக இருக்குது இந்த மாதிரியான நன்மொழிகள். அதில் இன்றைக்கி இருக்கிற விஷயம் என்னென்னா, பண்டித நினைப்பு காரியத்தை கெடுத்துரும். அதுதான். அதாவது ஹனுமார் என்ன பண்ணுறார், இந்த லங்கையை தாண்டறதுக்கு முன்னாடி அங்கே பல வானரர்களுக்கு மத்தியில் கர்ஜிக்கிறார். நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, இந்த லங்கைக்கு போவேன். அந்த லங்கைக்கு போனால் வெறும் கையோடு திரும்புவேன் மாத்திரம் நினைக்காதீங்கோ. அங்கே போய் அங்கே இருக்கக்கூடிய சீதையை எல்லா இடத்துலையும் தேடுவேன் ராவணனுடைய பட்டணத்தில். ஒருவேளை ராவணனுடைய பட்டணத்தில் சீத்தை இல்லை அப்படின்னா அதே வேகத்தில் போய் நேராக திருதிவம், அதாவது சொல்லக்கூடிய அந்த ஸ்வர்க்கத்தில் போய் தேடுவேன். அங்கேயும் கிடைக்கலன்னா என்ன பண்ணுவேன் அப்படின்னா, வெறுங்கையோட மாத்திரம் வரமாட்டேன். என்ன பண்ணுவேன்னா, திருப்பியும் ராவணனை வந்து சீத்தை எங்கே இருக்கான்னு கேட்டு மிரட்டி அந்த லங்கையோடு சேர்ந்த ராவணனை இங்கே எடுத்துன்னு வந்துடுறேன். நாம் இங்கே வைத்து அவர்களை வந்து கேட்டு சீத்தையை கண்டுபிடிக்கலாம்னு ரொம்ப உற்சாகத்தோடு கிளம்பினார் ஹனுமான். அந்த உற்சாகத்தோடு கிளம்பின ஹனுமாருக்கு மூணு வகையான தடங்கல்கள் வந்தது. முதல்ல மைனாக்கம்ன்ற ஒரு மலை குறுக்கிட்டுது. அடுத்தது சுரசைன்ற ஒரு நாக மாதா அவள் குறுக்கிட்டா. அடுத்தது வந்து நேற்றுக்கு முக்கியமாக பார்த்தோம், அவர் சிம்மிகான்ற ராட்சசியை எப்படி அழிச்சார்ன்றதை. அதற்கப்புறம் கரெக்டாக லேண்ட் ஆறார், அதாவது அங்கே வந்து இறங்குறார் லங்கையில். லங்கையை பார்த்த உடனே அவருக்கு பிரமிப்பாக இருக்குது. லங்கையா எப்படி இருக்குது லங்கை அப்படின்னா, நாம் இது வரைக்கும் என்ன நினச்சோமோ அது இல்லை. அதாவது இந்த லங்கையை ஜெயிச்சுடலாம், நாம் எப்படி வேணாலும் பண்ணிடலாம் அப்படின்னு நான் நினச்சேனே, இல்லை. லங்கை எப்படி இருக்குன்னா, திரிகூட்டசிகரே லங்காம் ஸ்திதாம் ஸ்வஸ்தோ ததர்ஷா. ரொம்ப ஆச்சரியத்தோடு பார்க்குறார். அந்த லங்கையை பார்த்த உடனே அமராவதியை போல இருக்குது அப்படின்னு முதல்ல எண்ணினார். அமராவதின்றது இந்திரனுடைய அந்த நகரத்துக்கு அமராவதின்னு பேர். அதுக்கப்புறம் மனசில் நினச்சார், அமராவதி கூட இதற்கு ஈக்குவலாக ஆக முடியாது, அமராவதி லங்கையை போல இருக்குன்னு சொல்லணும் அப்படின்னார். அப்புறம் நினச்சார், எந்த வகையிலையும் அமராவதி லங்கையினுடைய ஐஸ்வர்யத்துக்கு கிட்ட கூட வர முடியாது அப்படின்ட்டு. அதாவது அவர் மேலே மேலே யோசித்து, இங்கே நம்மளுடைய காரியம் ஒன்று கூட நடக்காது போல இருக்கே இந்த இடத்த பார்த்த உடனே அப்படின்னு அவர் ரொம்ப வருத்தப்படுறார். நாம் ஒன்று நினச்சோம், இங்கே வேற ஒன்றா இருக்கே அப்படின்னு நினைக்கிறார். அதாவது இவர்களை ஜெயிக்கிறதுன்றது முடியவே முடியாது போல இருக்கே. நதானஸ்ய ந பேதஸ்ய நைவ யுத்தியஸ்ய திருஷ்யதே யாவஜ்ஜானாமி வைதேஹீம் யதி ஜீவதி வா நவா.
அதாவது லோகத்தில் சாமதான பேத தண்டம்னு 4 வகையான உபாயம் இருக்குது. சாமம்னா சமாதானமாக பேசுறது, தானம்னா ஏதாவது ஒரு பொருளை கொடுத்து அவர்களை சரி கட்டுறது, அல்லது பேதனம் பண்ணுறது, இவர்களுக்கு எதிரியாக இருக்கிறவாளை இவர்களுக்கு எதிராக செயல்பட விட்டு நம்ம காரியத்தை நடத்துறது. அதே நேரத்தில் இதெல்லாம் வந்து ராஜ தர்மம் இப்போ சொல்லிட்டு இருக்கிறது. அடுத்தது தண்டனைக்கு உட்படுத்துறது, இவர்களை சரிப்படுத்துறதுக்கு யுத்தம் ஒரு வழி. இப்படி 4 வழியில் எனக்கு தெரிஞ்சு இந்த 4 வழியும் செயல்படாது போல இருக்கே இந்த லங்கையில். லங்கை பார்க்கறதுக்கு இவ்வளவு நன்னா இருக்கே, பொன்மயமான லங்கை, சாமான்யமான லங்கை இல்லை, மொத்தமாக தங்கம் மாதிரி அப்படியே ஜொலிக்கிறது. பல அருவிகள் என்ன, எல்லா சமயத்திலையும் பூக்கக்கூடிய பூக்கள், பழங்கள், அப்படியே லங்கையை பார்த்தா அந்த தேவலோகம் கூட கிட்ட வர முடியாது. ஸ்வர்க்கம்னு நம்ம சொன்னோமே அது இல்லை, ஸ்வர்கோயம் தேவலோகோயம், ஸ்வர்க்கமா இல்லை தேவலோகமானு எனக்கே புரியலையே அப்படின்னு நினச்சி அவர் முதல்ல தன்னிலைக்கு வரத்துக்கு கொஞ்சம் கொஞ்சம் நேரம் ஆறுது. தன்னிலைக்கு வந்த ஹனுமார் அதுக்கப்புறம் ஒரு விஷயம் சொல்ல ஆரம்பிக்கிறார். நம்ம வேலை என்ன, முதல்ல சீதையை தேடுவோம், சீதையை பார்த்து இந்த விஷயத்தை சொல்லுவோம், முதல்ல நம்ம வந்த காரியத்தை முடிப்போம், அப்புறம் இந்த இவர்களெல்லாம் எப்படி ஜெயிக்கலாம் என்ன ஏதுன்றதெல்லாம் அப்புறம் யோசிப்போம். கேனோபாயேன பஷ்யேயம் மைதிலீம் ஜனகாத்மஜாம் அதிர்ட்டோ ராட்சசேந்திரேன ராவணேன துராத்மனா. அதனால் நம்ம முதல் காரியம் என்னன்னா, ஏதேதோ நினச்சி விபரீதமான காரியங்களை எல்லாம் நினச்சி விட்டுடக்கூடாது அப்படின்றது. அதனால் தூதனா வந்திருக்கிறவா எப்படி எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு சொல்கிறார். காத்தயந்தி காரியாணி தூதா பண்டிதமானினா. அதாவது விபரீதமான விஷயம் எப்போ வரும் அப்படின்னா தூதர்களுக்கு செயல்படாமல் இருந்தால் வந்துடும். இப்போ இதையே நினச்சி ரொம்ப நேரமாக வருத்தப்பட்டு கன்னத்தில் கையை வச்சுன்னு உட்காந்துட்டாருன்னா ஹனுமார் மேலே இருக்கிற காரியங்கள், சீதா தரிசனத்தை யார் பண்ணுறது, ராமனுடைய அந்த சொல்லப்பட்ட அந்த விஷயங்களை எல்லாம் யார் தெரிவிக்கிறது, சீதையை யார் தேத்துறது, லங்கையை பற்றி யார் தெரிஞ்சுக்கிறது. அப்போ பாருங்கோ, ஒரு நிமிஷம் யோசிச்சார், ஆனால் உடனே அதுலேருந்து வெளியில் வந்தார். இப்போ நமக்கு இருக்கக்கூடிய உலகியல் பிரச்சனைகள்லாம் கூட எப்படி இருக்குன்னா, நாம் யோசிக்க ஆரம்பித்து ரொம்ப நாள் யோசிக்கிறோம். அப்படி இல்லை, உடனே அதற்கான தீர்வு மனசில் படுறது. இது இப்போ நம்ம முக்கிய காரியம் இல்லை, நமக்கு காரியம் வேற அப்படின்றத தெரிஞ்சுக்கிறேன். இப்போ இன்றைக்கி பாசுரத்தோனோட இதை வந்து நம்ம சேர்த்து காண்பிக்கணுன்றதுனால, புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயில் வெள்ளை வெளிசங்கின் பேரரவம் கேட்டலையோ அப்படின்ற இந்த பாசுரம் யாரை பற்றி சொல்கிறதுன்னா ஆச்சாரியர்களை பற்றி சொல்கிறது. தூதாகா அப்படின்றது தூது, தூது யார் போகிறா நமக்கும் பெருமாளுக்கும் நடுவில்னா ஆச்சாரியர்கள் தூது போகிறார். அவர்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னா ரொம்ப பெருமாளோட காரியத்துக்காக இங்கே வந்தவ. அதாவது அஸ்மத் ஆச்சாரியனான ஸ்ரீமத் ஆண்டவன், அதே நேரத்தில் அடியனுக்கு வேதாந்தங்கள்லாம் சொல்லிக் கொடுத்தவாளும் சொல்லிக் கொடுத்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஆச்சாரியர்களுடைய ஜிஹ்வையில், ஜிஹ்வைனா நாக்கில் எம்பெருமான் இருந்து கொண்டு உபதேசங்கள், வேதாந்த உபதேசங்களை பண்ணி கொண்டிருக்கிறான் அப்படின்றது. ஆச்சாரியர்கள்ட்ட நமக்கு அவ்வளவு ஒரு அபிமானம் தேவைப்படுறது. அப்போ தூதாகா அப்படின்னு நீங்கள் சொல்கிறது யாருன்னா தேசிகாகா அப்படின்றத தேசிகனே சாதிச்சிருக்கு. சுவாமி வேதாந்த தேசிகன்ற ஆச்சாரியர் சொல்கிறார், தேசிகாஸ் தத்திர தூதாகா அப்படின்ற அஞ்சரைய மடனாராய் அப்படின்ற பதிகத்தில் திருவாய்மொழியில் சுவாமி நம்மாழ்வார் சாதிக்கும் பொழுது ஆச்சாரியர்களை தூதுக்காக அழகாக விடுற. ஒவ்வொரு ஆச்சாரியர்கள் யார் தூதுக்காக போனா அப்படின்னா பட்சிகள்லாம் போகிறது, பறவை இனங்கள் போகிறது. ஒரு இடத்துல அன்றில் பறவை போகிறது, ஹம்ச பறவை போகிறது, அதே மாதிரி அஞ்சரைய மட நாராயண நாரை போகிறது. இப்படி இவைகளையெல்லாம் வந்து தூதுக்காக அனுப்புகிற. அப்போ ஆச்சாரியர்களுக்கு இருக்கக்கூடிய குணத்தை சொல்கிற மாதிரி தான் இந்த இடத்துலையும் விஷயம் இருக்குது. அதாவது ஆச்சாரியர்கள் இந்த லோகம் எப்படி இருக்குமோ, இவர்களையெல்லாம் எப்படி நாம் உத்தரிப்போமோன்னு நினைக்கிறதே இல்லை. அந்த விஷயத்தை அவள் நினைக்க ஆரம்பித்தான்னா அவ அந்த விவேகம் இல்லாத விபரீதமான இடத்துக்கு இவாளை அழிச்சுன்னு போயிடுவோன்றதுனால ஆச்சாரியர்கள் பகவானை பற்றி மறுபடியும் மறுபடியும் சொல்லி இவர்களை இந்த ஜீவன்களை சம்சாரத்திலிருந்து தூக்கறான். எப்படி அப்படின்னா இந்த இடத்துல என்ன பார்த்தோம், பண்டித நினைப்பு வந்து வேலையை கெடுத்துரும். அதாவது விவேகம் இல்லாத ஒரு தூதன் ஏதாவது ஒரு காரியம் பண்ணான்னா அந்த காரியம் வந்து வீணாக போயிடும். ஆச்சாரியர்கள் விவேகம் இல்லாத காரியம் பண்ணுவாளா அப்படின்னா இல்லை, ரொம்ப விவேகத்தோடு தான் அவர்கள் எப்போவுமே இருக்கா. ஆனாலும் என்ன ஆயிடுறது, சிஷ்யர்கள் ஒவ்வொரு படியாக இருக்கிறதுனால அவரவர்களுக்கு ஏற்ற மாதிரியான உபதேசத்தை ஆச்சாரியர்கள் பண்ணுறான். அதாவது எல்லா சிஷ்யர்களுக்கும் ஒரே மாதிரியே சொல்கிறது இல்லை, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு லெவலில். இப்போ நம்ம ஸ்கூல்லையே பார்க்குறோம், இல்லை ஒரு வேலையிலையும் பார்க்குறோம், அவரவர்களுக்கு ஏற்ற மாதிரி பாடத்தை கற்றுக் கொடுக்கறது. இப்போ 12வது படிக்கிறவனுக்கு அவனுக்குரிய பாடம், முதல்ல இப்போ தான் குழந்தை வந்து சேர்ந்துருக்கு அப்படின்ற அந்த குழந்தைக்கு ஒரு மாதிரியான பாடம். அப்போ ஏன் இந்த மாதிரி வித்தியாசங்கள்னா இவர்களை படிப்படியாக தான் அழிச்சுட்டு வரணும். அதை தான் புள்ளும் சிலம்பினகான்ற அந்த பாசுரத்தில் ஆண்டாள் ரொம்ப அழகாக கையாளுறா. புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயில் வெள்ளை வெளிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ. புள்ளும் சிலம்பினகான், எம்பெருமான புல்லா சொல்லலாம், இல்லை ஆச்சாரியர்களை சொல்லலாம். அவர்களுடைய உபதேசம்தான் சிலம்பினகான், சிலம்பின அப்படின்னு அந்த உபதேசங்கள். அந்த புல்லுன்றது ஆச்சாரியர்கள், ஆச்சாரியர்களானவர்கள் உபதேசங்களை செய்கிறார்கள். எதை வச்சு உபதேசம் பண்றா? புள்ளரையன் கோயில் வெள்ளை வெளிசங்கின். புள்ளரையன் கோயில்னு சொல்றது இந்த இடத்துல என்ன அப்படின்னா திருமந்திரம்ன்ற மந்திரத்தை கொண்டு உபதேசம் பண்றான். இங்க ஹனுமார் என்ன பண்ணார் உபதேசமா அப்படின்னா ராமனுடைய மந்திரத்தையே எல்லா இடத்துலையும் உபதேசம் பண்ணார். இதை போன இடத்துலையே, போன உபன்யாசத்திலேயே அடியேன் சொன்னேன். இந்த உபதேசம் மொத்த ஸ்ரீமத் ராமாயணத்தில் சுந்தரகாண்டம் சேவிக்கும் பொழுது எத்தனை தரம் ராமாயணம் வந்திருக்கு. அதாவது ராமாயணத்தை எப்படி எப்படியெல்லாம் சொல்ல முடியும், ரொம்ப சுருக்கமாகவும் சொல்ல முடியும். ஜெயத்யதிபலோ ராமஹா இப்படின்னு ரொம்ப சுருக்கமாகவும் சொல்லிகிட்டே வர்றார். அதே நேரத்தில் ஆரம்பித்து தசரதனுடைய புகழை சொல்ல ஆரம்பித்து சீதாதேவியை தேத்தும் பொழுது ரொம்ப ரொம்ப பெருசாக ஒவ்வொரு சர்க்கங்கள்லையும் பெரிது பெரிதாக சொல்லிகிட்டே போகிறார். முதல்ல ஒரு சுருக்கமாக தசரதனுடைய குமாரர் ராமன்னர், அப்புறம் சீத்தை பார்த்து கேட்ட உடனே அதுக்கப்புறம் கொஞ்சம் விஷயம் சொன்னார். அதுக்கப்புறம் சீத்தை பெருமாளுடைய ஒவ்வொரு விஷயங்களும் அங்கங்கள்லாம் எப்படி இருக்கும், ராமன் பார்க்கறதுக்கு எப்படி இருப்பார், அழகான நீலமேக சியாமளனை போல இருப்பார், அழகான கருத்த திருமுகம், அதே நேரத்தில் ரெண்டு கண்கள், ரெண்டு கண்களும் அரவிந்தத்தை ஒத்தது, அதே நேரத்தில் அழகான குழற்கற்றை, பெருமாளுடைய கழுத்து எப்படி இருக்கும், பெருமாளுடைய இரண்டு கைகள், அதாவது நல்ல விஷாலமான கைகள் பெருமாளுக்கு, அப்படி விஷாலமான கைகளில் தனுசை ஏந்திண்டு இருக்கக்கூடிய ராமனுடைய அந்த உருவம் அப்படியே மனசுல வரா மாதிரி இந்த மாதிரி சொல்லி தாயாருக்கு புரிய வைக்கிறார். அப்ப ஆச்சாரியர்கள் என்ன பண்றா நமக்கு அப்படின்னா, புள்ளரையன் கோயில் வெள்ளை வெளிசங்கின். புள்ளரையன் கோயில்னா இந்த என்ன அர்த்தம்னா, திருமந்திரம்ன்ற அந்த அஷ்டாட்சர மந்திரம். இந்த அஷ்டாட்சர மந்திரத்துல வெள்ளை வெளிசங்கு அப்படின்றது அந்த பிரணவம்னு சொல்லக்கூடியது வெள்ளை வெளிசங்கின். அதனோட பேரறவம் கேட்டிலையோ அதை வைத்து உபதேசம் பண்ண ஆரம்பிக்கிறார். இப்போ ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு மாதிரியாக உபதேசம் பண்ணுறா. அதாவது மந்திரங்களை எல்லாருக்கும் உபதேசம் பண்ணுவார்கள் ஆச்சாரியர்கள். ஆனால் அர்த்தத்தை சொல்லும் பொழுது ஒரு சில பேர் நிறைய விஷயத்தை கிரகிச்சுக்கிறவாளா இருப்பாள், நிறைய விஷயத்தை தெரிஞ்சுக்கணும்னு நினைப்பா. அவர்களுக்கு ஏற்ற மாதிரி அவர்களுக்கு விஷயம் சொல்கிறது. அதாவது இதற்கு நல்ல உதாரணம் சொல்லணும்னா, இந்த தாய் பறவை இருக்க, தாய் பறவை தன்னுடைய குஞ்சுக்கு இரை தேடும் பொழுது தானே அதை மென்று அதற்கு கொடுக்கும். அப்போ தான் அதனால் சாப்பிட முடியும். சில சிஷ்யர்கள் அந்த மாதிரி இருப்பா. சில சிஷ்யர்கள் அவர்களுக்கு விஷயம் ஒரு தரம் சொன்னால் அவர்களால் அதுக்கப்புறம் அதை மேலே மேலே வர்த்தனம் பண்ணிக்க முடியும். அப்போ அவரவர்களுக்கு ஏற்ற மாதிரி வெள்ளை வெளிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ, அந்த பிரணவத்தில், பிரணவம்னு சொல்லக்கூடிய மந்திரத்தில் சொல்லப்பட்ட அர்த்தங்களை அழகாக பெருமாள் தான்ப்பா நமக்கெல்லாம் ரக்ஷகன், நாம அவனுக்கெல்லாம் வந்து தாசர்கள்ன்றத ரெண்டு வாட்டி சொன்னார். முதல்ல ஏன் அரவம்னு சொல்லியிருக்கிறாமே, பேரரவம்னா என்ன அர்த்தம்னா, முதல்ல தாயார்கிட்ட சொல்லி காமிச்சார். தாயார்கிட்ட சொல்லி காமிச்சது இப்படி வச்சுக்கலாம். தாயார்கிட்ட சொல்லி காமிச்சது எதுக்குன்னா, அம்மா ராவணன்ட்ட இந்த மாதிரி தான் சொல்ல போகிறேன், இது சரியா இருக்குமான்னு கேட்குற மாதிரி அழகாக சொல்லி காமிச்சார். பின்னாடி ராவணனுடைய சபையில் உட்கார்ந்து ராவணனுக்கு உபதேசம் பண்ண ஆரம்பிக்கிற ஹனுமாரை நீங்கள்லாம் பார்க்கணும். ஹனுமாரை நீங்கள் எல்லாரும் கோவிலில் ஹனுமாரை சேவிக்கிறீங்களே, அடிய நிச்சயமாக சொல்கிற சுந்தரகாண்ட ஹனுமாரை சேவிங்க. சுந்தரகாண்டத்தில் இருக்கிற ஹனுமார் மாதிரி நம்மளால் ஒரு ஹனுமாரை சேவிக்கவே முடியாது. அவருடைய கம்பீர கர்ஜனை இருக்கே, அது வந்து அந்த சபையில் வெளிப்பட்டது. நீ என்ன நினைக்கிற, இந்த லங்கை மொத்தத்தையும் நீ ஜெயிச்சு வச்சுன்னு இருக்க, பல வரங்களை கையில் வச்சுன்னு இருக்கேன்னு நினைக்கிற இல்லையா? இப்போ சொல்கிறேன், நான் உள்ள வந்ததுலேருந்து அந்த வரங்கள் எல்லாம் பலியாமல் போயிடும். ஒன்றும் இல்லை, இந்திரஜித் பிரம்மாஸ்திரம் போடுறான், பிரம்மாஸ்திரம் பலிக்காமல் போயிடுத்து. இருக்கிறதுலேயே பெரிய அஸ்திரம் பிரம்மாஸ்திரம். அந்த பிரம்மாஸ்திரமே ஒன்றும் பண்ண முடியல. ஒரு தூதன், தூதன்னா பெருமாளினுடைய சிஷ்யன், அந்த சிஷ்யனான சக்கரவர்த்தி திருமகனான ராமனுடைய சிஷ்யன் எங்கிட்டயே உன்னோட விஷயம் பலிக்கலைன்னா ராமன் வந்து நின்னா நீ என்ன நடக்கும் உனக்கு அப்படின்ற. அப்பதான் சொல்றார, தஹ்யமானம் இமம் பஷ்ய, இந்த மொத்த லங்கையை எரியறது பாரு ராவணா, உன்னுடைய காமம்ன்ற ஆசைன்ற அந்த கெட்ட தீனால மொத்த லங்கையும் எரிய போறதுன்னு சொல்லி முடிக்கிறார். லங்கை எரியறது அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆச்சாரியர்களுடைய வாக்கு அவ்வளவு மேன்மை பொருந்தியது. சொன்னது சொன்னபடி நடக்கும். உபதேசத்தை எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் பண்றா, ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி புரிஞ்சுக்கிறான்றதுனால அவரவர்களுக்கு ஏற்றா போல ரொம்ப எளிமையாக உபதேசம் பண்ண பேரரவம் கேட்டிலையோ. இப்படிப்பட்ட பெருமாள் நமக்கெல்லாம் சுவாமி, அவன்கிட்ட இந்த ஆத்மாவை கொடுத்துடு அப்படின்னு சொல்லி ராவணன்னு சொல்லக்கூடிய அகங்கார மமகாரத்தினால இருக்கக்கூடிய நம்முடைய அகங்கார மமகாரங்களை நோக்கி உபதேசம் பண்ற மாதிரியும் அமைந்திருக்கிறது. அதே போல பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி. இந்த இடத்துல சொல்றது என்ன அப்படின்னா, பிள்ளாய் எழுந்திராய், அதாவது இந்த மாதிரியான பிள்ளைத்தனத்திலிருந்து எழுந்திரு. அதாவது பகவானும் நாமும் ஒண்ணுன்னு நினைச்சுட்டான் ராவணன். அதாவது இப்ப இருக்கிற லோகத்திலே என்ன சொல்றா, நான் தான் பிரம்மம் அப்படின்றாலும் இல்லையோ, அது தவறான கருத்துன்னு ஹனுமார் சொல்ற, நாம சொல்லலை, ஹனுமாரே அந்த கருத்தை தவறு அப்படின்னு சொல்ற. நீனும் பகவானும் ஒன்னாயிட முடியுமான்னு சீத்தை கேட்கறா. முதல்ல சீத்தை கேட்டது போறாதுன்னு ஹனுமார் கேட்கிறார், எந்த வகையில உன்னோட பகவான் ஒன்னாயிடுவான் அப்படின்ற. இப்போ ஆச்சாரியர்கள் இந்த ஜீவனுக்கு என்ன உபதேசம் பண்றானா, நாமும் பகவானும் ஒன்றாக முடியாது. அதாவது பகவானுக்கு நாம் தாசர்கள், பகவான் நமக்கெல்லாம் சுவாமி. அதனால நாம ஒன்றாயிடுவோன்ற அந்த விஷயத்தை விட்டு அந்த பிள்ளைத்தனம்னா சிறுமையான விஷயத்தை மனசிலிருந்து விலக்கி பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி. பேய்முலைன்னு சொல்லக்கூடியது இந்த பூதனை முதலான விஷயங்கள்லாம் அங்கே சொல்றது இல்லையோ, இங்கே நாம் வேற எடுத்துக்கலாம். என்ன அகங்கார மமகாரங்கள் உண்டு பண்ணுறது எது அப்படின்றது, அவித்யைன்றது அகங்காரத்தையும் மமகாரத்தையும் உண்டு பண்ணுறது. அதாவது நமக்கு வந்து நான்ற எண்ணமும் என் உடையது அப்படின்ற எண்ணமும் தானே இந்த ராவணனுக்கு அதிகமாக இருந்தது. என்னை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு தானே சீத்தை கிட்ட சொல்லும் பொழுது ராவணன் கர்ஜிக்கிறான். என்னை இந்த லோகத்தில் முன்னாடி பலி கிட்ட வந்து வாமனனா சின்ன உருவெடுத்து அந்த ஹரியானவர் பறித்து கொண்டு போனாரே, அந்த மாதிரி என்கிட்ட பண்ணிட முடியுமான்னு கேட்குறான். அப்படின்னா என்ன அர்த்தம்? மகாபலி சக்கரவர்த்தி வந்து இதுக்கு முன்னாடியே பெருமாள்கிட்ட எப்படி தோத்து போனாருன்னு அவனுக்கு தெரிஞ்சிருக்கு. அதே நேரத்தில் அந்த விஷயம் தெரிந்தாலும் அவனுடைய அகங்கார மமகாரங்கள் விட்டு ஒழிக்கலை. அதனால் அதை இந்த இடத்துல சொல்லி காமிக்கிறார். உன் அகங்கார மமகாரங்களை விட்டு பெருமாள்கிட்ட சரணாகதி பண்ணுன்னு தாயார் ஒரு தடவை உபதேசம் பாருங்க. தாயாருக்கு எவ்வளவு கிருப்பை பார்த்தேளா. முதல்ல தான் ஒரு தடவை உபதேசம் பண்ணா சீதா பிராட்டியார், இவன் வந்து தப்பு தப்பாக பேசின பொழுது, அதுக்கப்புறம் பார்த்தா ஒருவேளை நாம் உபதேசம் பண்ணதுனால இவன் திருந்தலையோ என்னவோ, ஒரு நல்ல ஆச்சாரியனை கொண்டு உபதேசம் பண்ணலான்னு ஹனுமார்ன்ற நல்ல ஆச்சாரியனை கொண்டு உபதேசம் பண்ணான். உடனே தாயார் நல்ல ஆச்சாரியன் இல்லையான்னு இங்கே யாரும் கேள்வி கேட்கக்கூடாது. அதாவது என்ன அர்த்தம்னா, ஒருத்தர் சொல்கிறத காட்டிலும் இன்னொருத்தர் சொன்னால் அது வந்து பலிக்கு மொழியும். அதாவது இப்போ நாம் சொல்லி அவன் கேட்கலன்னா வேற யாராவது இன்னொருத்தர் நம்மளை விட புத்திமானா இருக்கிறான்னு அவன் நினச்சின்னு இருப்பான். தாயார் சொன்னால் ஜெகன்மாதா ஜெகன்மாதா சொல்லியே அவன் கேட்கலன்னா வேற யார் சொல்லி கேட்க போறான்னு மனசில் படலாம். ஆனால் தாயார் இன்னொரு தரம் அவனுக்கு புகட்டரா பாடத்தை, பெருமாள்கிட்ட சரணாகதி பண்ணு, ராமன் உன்னை மன்னிப்பார் அப்படின்றத திருப்பி சொல்கிறார். ஆனால் அவனுக்கு அந்த கேட்கக்கூடிய புத்தி இல்லவே இல்லை அந்த ராவணனுக்கு. அப்போ தான் அதுக்கப்புறம் என்ன நடக்கிறதுன்றது மேல் மேல் கதைகளில் உங்களுக்கு மேலே வரக்கூடிய பழமொழிகள்லாம் பார்ப்போம். அப்போ கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சின்றது சகடம், சகடாசுரனா இங்கே சொல்கிறது எதைன்னா இந்திரியங்கள். இந்த இந்திரியங்கள் போன போக்கில் ராவணன் போயின்னு இருக்கான். அதாவது ராவணன் நல்ல படித்தவனாக இருந்தாலும், வேதங்களையெல்லாம் நன்னா கற்று உணர்ந்தவனாக இருந்தாலும், மகாபலி சக்கரவர்த்தி எப்படி வந்து செருக்குண்டு காரியம் பண்ணி வாமனனால நன்றாக வந்து சிக்ஷிக்கப்பட்டார், நன்றாக அறிவுறுத்தப்பட்டார் தெரிந்து இருந்தாலும், தான் அதே வழியில சிக்ஷிக்கப்படுவோன்றதை மறந்து தாயார்கிட்ட அந்த விஷயத்தை சொல்லும்பொழுது கூட ஞாபகம் இருந்தாலும், ஆனால் தனக்கு அந்த மாதிரி நடக்காதுன்ற அந்த ஒரு அகங்காரத்தோட இருந்தான். அந்த அகங்காரம் என்னுடையது, என்னுடைய லங்கை உள்ள யாரும் வர முடியாதுன்னு நினைச்சான். பெருமாள் சேதுபந்தனம் பண்ணிட்டு வர அப்படின்னா பெருமாளுடைய பராக்கிரமம். அதான் சொல்றார் ஹனுமார், நீ நினைச்சுட்டு இருக்க உன் வரமெல்லாம் கைலாசத்தை வந்து இருக்கக்கூடிய சிவனை ஆராதனை பண்ணி சிவாராதனத்தினால இவ்வளவு சம்பாதிச்சுட்டேன்னு நினைச்சியே, விஷ்ணு அந்த அந்த பராக்கிரமம் பொருந்து விஷ்ணு முன்னாடி யாராவது நிற்க முடியுமான்னு கேட்கிறார். அதாவது சொல்லும் பொழுது சொல்றார், ராமன் முன்னாடி எவராலையும் நிற்க முடியாது. பிரம்மா ஸ்வயம்பூ சதுரானனோவா ருத்ரஸ் திரிநேத்திரஸ் திரிபுராந்தகோவா இந்திரோ மகேந்திர சுரநாயகோவா திராத்தும் ந சக்கியா. யாரும் ராமன் முன்னாடி நிற்க முடியாது அப்படின்னு சொல்லி உபதேசம் பண்ணி எல்லாருக்கும் ராமன் வந்து காட்டுக்கு வந்ததுலேருந்து அத்தனை பேருக்கும் முடி சூடிண்டே வரார். அதனால உன் முடி தப்பிக்கணும்னு நினைச்சேன், நான் பெருமாள்கிட்ட வந்து சரணாகதி பண்ணு அப்படின்ற. ராமன் வந்து யார் யாருக்கெல்லாம் முடிசூடி வந்தாருன்னு நம்ம பார்த்தோம். கிஷ்கிந்தையில பட்டாபிஷேகம் பண்ணி அந்த சுக்ரீவனை உட்கார வச்சார். அதாவது ரொம்ப தீனனா இருந்தான் சுக்ரீவன், அவனுடைய நிலைமையே பார்க்கறதுக்கு முடியாம இருந்தது. சுக்ரீவனுக்கு அனுகிரகம் பண்ண. அதே நேரத்தில் சேதுபந்தன பட்டாபிஷேகம் பண்ண போறார் பின்னாடி, அதையும் சொல்லி காமிக்கிறார். இங்க பல சத்துக்கள், இகசந்தோ நவாசந்தின்னு சீதையும் கேட்டா, இங்க நல்ல சத்துக்கள் இருக்கா, அவா பேச்சையாவது கேளுன்னா சீதை, சீதையான ஜெகன்மாதா சீதையினுடைய விஷயமும் அவனுக்கு காதுல விடலை. சரி அதுதான் விடலைன்னு ஹனுமார் சொன்னா அந்த விஷயமும் விடலை. அப்ப நாமெல்லாம் எப்படி இருக்கணும் அப்படின்னா, அகங்காரம் மமகாரம் இந்த சென்சஸ் இந்திரியங்கள் இருக்கே, இவைகள் வழி ஓடாம ஆச்சாரியர்கள் சொல்லக்கூடிய வெள்ளை வெளிசங்கின் பேரரவம்னு சொல்லக்கூடிய அந்த அஷ்டாட்சர மந்திரத்தினுடைய முக்கியமான அர்த்தமான பகவானுக்கு நாம் அடிமைப்பட்டவர்கள் இந்த ஜீவன்கள் எல்லாரும் அப்படின்றத தெரிஞ்சுண்டு அந்த எம்பெருமான வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை, அந்த எம்பெருமான் இருக்கானே அந்த எம்பெருமான் அந்த வித்தினை உள்ளத்துக்கொண்டு முனிவர்களும் யோகிகளும் எல்லாரும் தியானிக்கக்கூடிய பரமாத்மா அவன்தான் அப்படின்றத ஹனுமார் நன்னா சொன்னார். முன்னாடி வந்து எப்படி வந்து அந்த தண்டகாரண்யத்தில் வரும்பொழுது எல்லா ரிஷிகளும் பெருமாளை வந்து அவரவர்களுடைய அந்த அழகான அந்த அக்னிஹோத்திர சாலையில் வந்து எல்லாரும் தரிசனம் பண்ணணும்னு சொல்கிறா. இந்த அக்னிஹோத்திரம் பண்ணக்கூடிய இடத்துக்கு பெருமாள் அழிச்சுட்டு வரா. ஏன் அழிச்சுட்டு வரான்னா, நாங்கள் யாரை குறித்து சுவாமி இத்தனை நாள் ஆராதனை பண்ணுறோம், ஆராதனையே பகவானை குறித்து தான், சாட்சாத்து பகவானே வரார் அப்படின்னும் பொழுது அந்த ராமரை அழிச்சுட்டு வந்து அந்த அக்னிஹோத்திர சாலையில் ஒவ்வொருத்தரையும் காண்பித்து தாங்கள் எவ்வளவு இந்த அரக்கர்கள்னால சிரமப்படுறோன்ற காண்பிச்சா. அப்படி யோகிகள்லாம் மெல்ல எழுந்து ஹரி என்ற பேரரவம் ஹரியினுடைய நாமத்தை சொல்லியிருக்கா. அதனால ஜாகிரதையா இருன்றத சூக்ஷ்மமா சொன்னார் ஹனுமார். அதாவது நீ ராமனை சாமான்யமா நினைக்காத, ராமன் உன்மேல கோபப்படக்கூடியவன் கிடையாது. ஆனா நீ சீதாபகாரம்ன்ற ஒரு காரியத்தை பண்ணியிருக்க, பல ரிஷிகளுக்கும் பல முனிவர்களான யோகிகளுக்கும் நீ பெரிய அபச்சாரம் பண்ணியிருக்க. அவர்கள் ஹரியான ஸ்ரீராமனை எப்பொழுதும் அழைத்து கொண்டே இருந்தார்கள். அதனால பெருமாள் உன்னை வந்து வதம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டார். நீ பகவான் காலடியில் விழுந்து ராவணனா இருந்தாலும் மன்னிக்கிறதுக்கு ரெடியா இருக்கார் பெருமாள். இந்த மாதிரி குணம் யாருக்குமே வராது ஜகத்திலேயே. நீங்க மன்னிக்கிற குணம்ன்றது பெருமாளை தவிர்த்து வேற யாருக்கிட்டையும் இப்படி பார்க்கவே முடியாது. நீங்களே யோசிச்சு பாருங்களேன், ஒருத்தர் மன்னிப்பா அவரவர்களுக்குன்னு ஒரு பொறுமைக்கு ஒரு எல்லை இருக்கும்னு அப்படின்னு சொல்லுவா. க்ஷமயா பிருத்திவி சமஹா. பெருமாள் எப்படிப்பட்டவர்னா பொறுமையில பூமிக்கு ஒப்பானவர் அப்படின்னு சொல்லப்படுறது. பெருமாளை பற்றி சொல்லும் பொழுது தேஜஸ்ல ப்ரஹஸ்பதிக்கு ஒப்பானவர், இப்படி ஒவ்வொன்றுத்தையும் சொல்லிட்டேன். ஏன் அந்த மாதிரி சொல்லணும் அப்படின்னா எல்லாத்தையும் பொருந்தின ஒருத்தர் கிடையவே கிடையாது, அது ராவன் ஒருத்தர் தான். அப்படிப்பட்ட ஒரு மனுஷர்கள்லேயே மனுஷிய அவதாரம் பண்ணி, மனுஷர்னு பெருமாளை சொல்றது எதுக்குன்னா பெருமாள் மனுஷிய அவதாரம் பண்ணி காண்பித்தார். ஒருத்தன் எப்படி அந்த மன்னிக்கிறதுல எப்படி வள்ளல மாதிரி இருக்கணும்னு அந்த தான் பண்ண அந்த ஒரு பெரிய அபச்சாரங்களை எல்லாத்தையும் மன்னித்து அந்த ராவணனுக்கு அனுகிரகம் பண்ணணுன்றதுக்காக நல்ல ஆச்சாரியனான ஹனுமாரை இந்த பக்கத்துலேருந்து அந்த பக்கம் அனுப்பினார். அவர் இந்த பக்கம் காத்தயந்திஹி காரியாணி தூதாஃப் பண்டிதமானினஹான்னு நாம் வந்த காரியத்தை நிறைவேற்றணும், அதுக்கு நல்ல விவேகத்தோட செயல்படணும், இவனுக்கு உபதேசம் பண்ணணுன்றதுக்காக ஆயத்தமாக இருந்தார். அந்த ஆயத்தமாக இருந்த விஷயத்தை இந்த இடத்துல சொல்லி இப்படி சுந்தரகாண்டத்தை நித்தியம் எல்லா விஷயமும் சுந்தரகாண்டத்தில் வந்துட்டே இருக்கும். இந்த ஒன்றுத்தை சேவிச்சா எல்லா விஷயங்களையும் இதில் சேவிக்கிற மாதிரி ஆகும். அதாவது நாம் வந்து மனோ தத்துவத்தை இதில் ரொம்ப நன்னா தெரிஞ்சுக்கலாம். ஒரு மனுஷனுக்கு எப்படி எப்படியெல்லாம் சிரமங்கள் வரும், அந்த சிரமங்கள்லேருந்து அவன் தப்பிக்கிறதுக்கு என்ன என்ன மாதிரி இப்போ லோகத்தில் சொல்கிறாள் இல்லையோ, இந்த மனசை வந்து ரொம்ப உற்சாகமாக வச்சுக்கணும் அப்படின்னு. அதுக்கு ஒரே ஒரு வழி தான் இருக்குது. திருப்பி திருப்பி சுந்தரகாண்டத்தை படித்து ஹனுமாரனுடைய அந்த பிரபாவத்தை தெரிஞ்சுண்டு ராம நாமத்தை உச்சாரணை பண்ணி மகாலட்சுமி தாயாரான சீதாதேவியும் ராமனையும் நம்முடைய நிலைமையையும் தெரிந்து கொண்டால் நாம் என்னைக்கும் மனசந்துஷ்டியோட மனசில் என்னைக்கும் சந்தோஷம் உதித்து கொண்டே இருக்கும்னு சொல்லிண்டு கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.